இன்று உங்களுக்கு தூய்மையான பொருட்கள் அனைத்தும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. வேதம் அருளப்பட்டவர்களின் உணவு உங்களுக்கும் உங்களது உணவு அவர்களுக்கும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. அப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, தூய்மையான பொருட்கள் அனைத்தும் உங்களுக்கு ஹலாலாக்கியிருக்கேன் அப்படிங்கிறான். இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த யூதர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தூய்மையான சில பொருட்கள் ஹராமாக இருந்தது. கொழுப்பு ஹராமாக இருந்துச்சா? அதே மாதிரி அந்த நகங்கள் இருக்குல்ல, இந்த பிளவு இல்லாமல் இருக்கக்கூடியதில் எதில் நகம் இருக்கோ அதெல்லாம் ஹராமாக இருந்துச்சு. ஒட்டகத்துக்கு பார்த்தீங்கன்னா நகம் இப்படி இருக்கும். ஒட்டகத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற மாதிரி தான் கால் இருக்கும், ஆனால் ஜாயிண்ட் இருக்காது, இந்த விரிசல் இருக்காது. ஆடு மாட்டுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த விரிசல் இருக்கும். அதே முயலில் பார்த்தீங்கன்னா அந்த 5 இதுவும் சேர்த்து ஒரே ஸ்பாஞ்சாக இருக்கும், ஒரே பஞ்சாவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது எல்லாமே அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கான். அதே மாதிரி கொழுப்பு வந்து டேஸ்டானது, அதுவும் வந்து அல்லாஹ் என்ன பண்ணியிருந்தான், ஹராமாக்கியிருந்தான். இப்போ அல்லாஹ் சொல்கிறான், தூய்மையான பொருட்கள் எல்லாம் இன்றைக்கி ஹலால். இப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், வேதம் அருளப்பட்டவர்களின் உணவு உங்களுக்கு ஹலால், உங்களது உணவு அவர்களுக்கும் அனுமதிக்கு. அப்போ வேதம் கொடுக்கப்பட்டவர்களை அல்லாஹ் புரிய வைக்கிறான். அட முட்டாள்களா, இத்தனை வருஷமாக ரெஸ்ட்ரிக்ஷன் உங்கள் வாங்கிட்டு இருக்கிறீங்க, இவர் தான் உங்களுடைய ரசூலு, இவரை ஏற்றுக்குங்கடா. பாரு, நான் வந்து இதுக்கு முன் சென்ற வேதங்களில் ரசூலாவை பற்றி அந்த வேதங்களில் என்ன சொல்லியிருக்காங்க, அதில் வந்து இதே மாதிரி டெஃபினேஷன் வரும். என்னன்ட்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது ரசூலை பற்றி எப்படி வரும்னா, இறுதியாக ஒரு நபி வருவார், அவர் உங்களுக்கு தூய்மையானவற்றை அனுமதி, தடை செய்யப்பட்டதை நீக்குவார், உங்கள் மேலே இருக்கக்கூடிய தடைகளை நீக்குவார் அப்படிமா. இப்போ இந்த இடத்துல ரசூலா என்ன பண்ணிட்டாங்க, இப்ராஹிம் நபியோடைய தீனில் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, கொழுப்பு ஹலால் ஆயிடுச்சு. இப்போ இவங்க மட்டும் அந்த தீனை ஃபாலோ பண்ணாமல் இருக்காங்க, புரியுதா? அப்போ அதனால் அல்லாஹ் வந்து இதை சொல்கிறான். அதே மாதிரி இந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் இருக்காங்களே, யூத கிறிஸ்தவர்கள், இவங்க வந்து அறுத்தது வந்து எப்படி சாப்பிட்லாமா அப்படின்னா அதுக்கும் கண்டிஷன் இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்கிறான், தூய்மையான பொருட்கள்னு சொல்லிட்டான். அப்போ தூய்மையான பொருட்கள் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் கொடுத்தா சாப்பிடலாம். வேதம் கொடுக்கப்பட்டவர் வந்து ஒரு பிராணியாக அறுக்கிறார், அது வந்து நாம் அல்லாவுடைய பேர் சொல்லி தான் அவரை அறுக்கிறார்னு வை, அது வந்து நம்ம சாப்பிட்லாம். அல்லாவுடைய பேர் சொல்லலை அல்லது அல்லாதவர்களின் பெயர் சொல்லப்பட்டா அந்த இது வந்து என்ன பண்ணக்கூடாது, நாம் சாப்பிடக்கூடாது. அந்த உணவும் அந்த பிராணியும் தூய்மையாக இருக்கணும். பண்ணி கொண்டாந்து அல்லாவுடைய பேர் சொல்லி அறுத்தா சாப்பிட முடியாது. அந்த பொருளும் தூய்மையாக இருக்கணும், அதே மாதிரி அறுக்கப்பட்ட முறையும் தூய்மையாக இருக்கணும். இது ரெண்டு கண்டிஷன் இருக்கணும்.